டிவிஎஸ் மோட்டார் நிறுவனத்தின் புதிய டிவிஎஸ் ஆர்பிட்டர் கோவையில் அறிமுகம். இரு சக்கர மற்றும் மூன்று சக்கர வாகன பிரிவுகளில் உலகளாவிய முன்னணி நிறுவனமான டிவிஎஸ் மோட்டார் நிறுவனம் தனது புதிய மின்சார வாகனமான டிவிஎஸ் ஆர்பிட்டரை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்துகிறது. தமிழ்நாட்டில் கோவையில் நடைபெற்ற டிவிஎஸ் ஆர்பிட்டரை அறிமுகப்படுத்திய நிகழ்ச்சியில் டிவிஎஸ் மோட்டார் நிறுவனத்தின் மார்க்கெட்டிங் ஈவி பிசினஸ் டிஜிஎம் ரிஷு குமார் கலந்து கொண்டு அறிமுகப்படுத்தி பேசினார். அன்றாட பயணத்தை மறுவரையறை செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும் டிவிஎஸ் ஆர்பிட்டர் ஒரு முறை சார்ஜ் செய்தால் நூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடிய ஐடிசி வரம்பை அளிக்கிறது. மேலும், இருசக்கர வாகன தொழில்துறையில் முதன்முறையாக பதினான்கு இன்ச் முன் சக்கரத்துடன் டிவிஎஸ் ஆர்பிட்டர் அறிமுகமாகியுள்ளது. இதன் விலை ரூபாய் ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து நூறு என்ற கவர்ச்சிகரமான விலையில் மேம்பட்ட வசதி மற்றும் அபாரமான செயல்திறனை வழங்குகிறது. டிவிஎஸ் ஆர்பிட்டர் நியான் சன்பர்ஸ்ட், Stratos blue, lunar grey, stellar silver, cosmic titanium மற்றும் மார்ஷியன் காப்பர் போன்ற அற்புதமான வண்ணங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. டிவிஎஸ் ஆர்பிட்டர் இணைப்பு தொழில்நுட்பத்தினால் செயல்படும் மொபைல் செயலி, முன்பக்கம் அட்டகாசமான வைசருடன் முன் எல்இடி ஹெட்லாம்ப் மற்றும் போன் அழைப்பை அறிவிக்கும் திரையுடன் கூடிய வண்ண எல்சிடி போன்ற மேம்பட்ட அம்சங்களுடன் டிவிஎஸ் ஆர்பிட்டர் களமிறங்கியுள்ளது. இதன் மூன்று புள்ளி ஒரு கிலோ வாட் பேட்டரி மற்றும் மேம்படுத்தப்பட்ட ஏரோடைனமிக் ஆற்றல் தங்கு தடையில்லாத நிலையான அபாரமான செயல்திறனுடன் கூடிய நீட்டிக்கப்பட்ட வரம்பை வழங்குகிறது. டிவிஎஸ் ஆர்பிட்டர் அறிமுகம் குறித்து கருத்து தெரிவித்த டிவிஎஸ் மோட்டார் நிறுவனத்தின் Senior Vice President, Head Commuter and E V Business and Head Corporate Brand and Media Aniruddha Haldar கூறுகையில், மின்சார வாகன துறையில் எங்கள் தலைமைத்துவத்தை ஒருங்கிணைப்பதற்கும் நம்பிக்கை மற்றும் புதுமையின் வலுவான அடித்தளத்துடன் இந்தியாவின் மின்சார வாகன பயணத்தை இயக்குவதற்கும் நாங்கள் அர்ப்பணிப்போடு செயல்பட்டு வருகிறோம் என்றார்.